மாணிக்கவாசகர் சிவலோகத்துக்கே சென்றதாகவும் தன்னையே நந்தியாக பாவித்து அங்கே இருந்ததாகவும் கற்பனை செய்து எழுதின இந்த திருவெம்பாவை பதினைந்தாம் பாடலை விளக்க வந்திருக்காங்க கலைமாமணி ரேவதி சங்கரன் அம்மா. வாங்கோ கேட்கலாம்.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்னைக்கு margazhi madham பதினைந்தாம் நாள். மாணிக்க வாசகருடைய திருவெம்பாவை பாடல்களை நாம் பாடிக்கொண்டிருக்கிறோம், கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த பாட்டுல ஒரு பெண் எப்படி பைத்தியமாகிறாள், பித்தாகிறாள். நீங்க பைத்தியம் அப்படின்ன உடனே நீங்க முழிக்க கூடாது. ஏன் தெரியுமா? சிவனுக்கே ஒரு பேர் உண்டே, பித்தா பிறை சூடி. இப்ப அவரையே பித்துன்னு சொல்லியிருக்கிற பொழுது இந்த பெண்ணு பித்தாறதுல தப்பு இல்லை. இந்த பாட்டை கேட்போம், அப்பதான் உங்களுக்கு அது புரியும். ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம் பெருமான், சீரொரு கால் வாயோவாள் சித்தம் களி கூற, நீரொரு கால் ஓவா நெடுந்தாரை கண் பனிப்ப, பாரொரு கால் வந்தனையாள் விண்ணோரைத்தான் பணியாள், பேரரையர்க்கு இங்கனே பித்தொருவராமாறும் யாரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தாள், பாருருவப் பூண்முலையீர் வாயார நாம் பாடி, ஏருருவப் பூம்புனல் பாய்ந்து ஆடேலோரெம்பாவாய். ஓரொரு கால் எம்பெருமான். எங்களோட தோழிகளில ஒருத்தி திடீர்னு சிவனே, தென்னாடுடைய சிவனே, தென்பாண்டி நாட்டானே, தில்லையுள் கூத்தனேன்னு சிவனுடைய பேரெல்லாம் சொல்லுவா. சொல்ல சொல்ல அவளுடைய நீர் ஒரு கால் ஆஹ் அவளோட நெடுந்தாரை கண் பனிப்ப, சீர் ஒரு கால் வாய் ஓவாள், வாய மூடவே மாட்டா. எப்ப பாரு சிவனே சிவனே சிவனேன்னு சொல்லி சொல்லி கண்களிலிருந்து தண்ணீர் கொட்டின்டே இருக்கும். பாரொரு கால் வந்தனையாள் அப்படின்னாக்க அவ இருக்கிற உலகத்துல இருந்து இந்த உலகத்துக்கு வரவே மாட்டா. அவ பாட்டு ஒரு சிவனை பத்திய ஒரு மிதப்புலயே இருப்பா, யாரையுமே கும்பிட மாட்டா. விண்ணோரைத்தான் பணியாள்னா வேற எந்த தெய்வத்தையும் கும்பிட மாட்டா. பேரறையருக்கு இங்கனே ஒருவர் பித்தா மாறுறதா எப்படி? அந்த ஈசன் பேரை சொன்ன உடனே பைத்தியமா பிடிக்கும் அப்படின்னா பிடிக்கும். காரணம், திருநாவுக்கரசர் சொல்ல மாட்டார். முன்னம் அவனுடைய நாமம் கேட்டாள், மூர்த்தி அவன் இருக்கும் வண்ணம் கேட்டாள், பின்னை அவனுடைய ஆரூர் கேட்டாள், பெயர்த்தும் அவனுக்கே பிச்சியானாள். அன்னையையும் மத்தனையும் அன்றே நீத்தாள், அகன்றாள் அகலிடத்தார் ஆசாரத்தை தன்னை மறந்தாள், தன் நாமம் கெட்டாள், தலைப்பட்டாள் நங்கை தலைவன் தாளே. அதாவது இறைவன் மீது வைக்கின்ற அன்பு அளவுக்கு மீறி போகின்ற பொழுது அந்த நிலை ஒரு பித்து பிடித்த நிலை, ஆனந்த நிலை என்பதாக சொல்லுகிறாள். அவ அந்த பெண்ணை இந்த மாதிரி பித்து பிடிக்க வச்சவன்னா அவன் எப்பேற்பட்ட ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்தவனா இருக்கணும் இல்லையா? அவனுடைய புகழை நாம எப்படி பாடணும்? வாருருவ பூன்முலையர்னா அழகான கச்சைகளை அணிந்த பெண்களே வாருங்கள். ஏருருவ பூம்புனல் பாய்ந்து அப்படின்னா ஏர் அப்படிங்கிற வார்த்தைக்கு அழகுன்னு பேரு. ஏறார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம், ஆண்டாளும் இதே வார்த்தையை சொல்லியிருப்பா. ஏர் உருவ நிறைய பூத்திருக்கு, தாமரை குளமா இருக்கிற இந்த அழகான இடத்துல வாருங்களடி, போய் நன்றாக குதித்து நீரில் விளையாடி நம்மை தூய்மைப்படுத்தி கொண்டு இன்று பதினைந்தாம் நாள் வாருங்கள், இன்றும் போவோம் என்று ஒருவரை ஒருவர் தட்டி எழுப்பி கொண்டு வந்து குளித்து நீராடி துயோமாக நாம் கோயிலுக்கு போகலாம் என்று அழைக்கிறார்கள். இந்த நேரத்துல நாம வந்து இறைவன் கிட்ட எப்படி அன்பு செலுத்தலாம்ங்கிறத ஒரு சின்ன கோடி காட்டியிருக்கார். ஒண்ணுமில்ல, அவனுடைய நாமத்தை சொல்ல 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 நாவு இனிக்கும், மனம் குளிரும், சித்தம் தெளிவாகும். நமக்கு சித்தம் தெளிந்தால்தான் அந்த பித்தம் வரும். அந்த பித்தம் வருவது பித்தன் மீது பித்தன் வைப்பது தவறில்லையே. அதைத்தான் அவர் சொல்லுகிறார், பக்தியை பித்து என்கிறார். ஆக இன்று அழகான ஒரு பாடலை பார்த்தோம். அடுத்த பாடலை நாளைக்கு பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.